உதவி செய்கிறோம் என்ற பேரில் ஊரை ஏமாற்றின பேர் வழிகள் சம்பந்தமான தகவல்கள் இந்த நாட்களில் வந்து தொடர்ச்சியாகவே பேசப்பட்டு வருது. இதை பற்றி நீண்ட நாட்களுக்கு முதல்லயே கதைக்க சொல்லி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாலும் சில டாக்குமெண்ட்ஸ் அனுப்பி வச்சிருந்தாலும் கூட நான் அதை பற்றி கதைக்கிறதுக்கு போகலைன்னு சொன்னால் அது இன்னும் ஒரு நபருக்கும் வெளிநாட்டில் இருக்கிற நபருக்கும் இலங்கையில் இருக்கிற நபருக்கும் இடையிலான கொடுக்கல் வாங்கல் அன்பு பரிசாக கூட அது அனுப்பப்படலாம். சில நேரங்களில் அது அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையாக இருக்கும். ஆனால் அன்றைக்கு அந்த காணொலியை போட்டதுக்கான காரணம் என்னென்னு சொன்னால், ஒரு லிமிட்டுக்கு மேலே போனதுக்கு பிறகு சமூக பிரச்சனையை அது மாற்றம் அடைஞ்சதுக்கு பிறகு ஒரு சமூக பொறுப்பு இருக்குது, அதுக்காக குரல் கொடுக்க வேண்டியது கட்டாயமானதுன்றதுக்காக அந்த காணொலியை போட்டிருந்தேன். இதுக்கு முதல்ல ஏன் கதைக்கலன்னு கேட்டால் அந்த காணொலி நான் பார்க்கவே இல்லை. அன்றைக்கு வைரல் ஆனதுக்கு பிறகுதான் எல்லாருக்குமே தெரியும் இந்த மாதிரி தான் நீண்ட காலமாக நடந்திருக்கு என்றது. அப்போ அதுக்காக தான் அன்றைய காணொலி நான் போட்டிருந்தேன். அதுக்கு பிறகு கதைக்கிற ஐடியாவே எனக்கு இருக்கல. ஆனால் அந்த லண்டன்ல இருந்து வந்த அன்பான தொலைபேசி அழைப்புக்கு பிறகு இதை பற்றி இன்னும் சில விஷயங்களை வந்து கதைக்கணும், இதுக்கு ஒரு முடிவு காண வேண்டியது கட்டாயமானது என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இன்றைய இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். பணம் அனுப்புறவங்களுக்கும் பணத்தை இலங்கையில பெற்றுக்கொள்றவங்களுக்கும் இருக்கிற சில சிக்கல்களை பற்றி இந்த காணொலியில விளக்கமாக பார்க்க போறோம். இதை உங்களுடைய நண்பர்களோடையும் காணொலியை பார்த்ததுக்கு பிறகு முடிஞ்சா பகிர்ந்து கொள்ளுங்க. என்னன்றதை விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இந்த யூடியூபர்ஸ் உதவி செய்கிற திட்டங்களுக்கு எதிராக நாங்கள் குரல் கொடுக்கிறோம், அப்போ உதவிக்கு எதிரானவர்களா நாங்கன்னு கேட்டால் அப்படி கிடையாது. என்னன்னு சொன்னால் புலம்பெயர் மக்கள் என்றது மிகப்பெரிய ஒரு சக்தி, சர்வதேசமே திரும்பி பார்க்குற மாதிரியான ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தக்கூடிய வல்லமை வந்து புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற தமிழர்களுக்கு இருக்கு. அந்த பணம் உரிய முறையில போய் சேரணும் என்றதுதான் எங்களுடைய ஆதங்கம் எல்லாமே. இந்த மாதிரி இடைத்தரகர்கள் மூலமாகவும் வெளிநாடுகளில் இருக்கிற தரகர்கள் மூலமாகவும் இலங்கையிலேயும் அது பிழையா பயன்படுத்தப்படுற நேரத்துல வந்து அதை கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னன்னு சொன்னா கஷ்டப்பட்டவர்கள் கூட தங்களுடைய உறவுகளுக்காக ஏதாவது செய்வோம் என்றதை நோக்கமாக கொண்டுதான் அந்த மாதிரி பணம் அனுப்புறது. இந்த புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற மக்களோட சக்தியை வந்து நாங்கள் இதுவரைக்கும் சரியா விளங்கி கொள்ளலன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பேரினவாத அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி உச்சரிக்கிற ஒரு வார்த்தை இருக்கு, துப்பாக்கியால ஆயுதத்தால சாதிக்க முடியாததை தமிழர்கள் புலம்பெயர் நாடுகள்ல இருக்கிற தங்களுடைய உறவுகள் மூலமா அந்த மூளையாலையும் தங்களுடைய பணத்தின் மூலமாகவும் அதை சாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இதுக்கு இடம் கொடுக்க கூடாது என்று சொல்லி பேரினவாத அரசியல்வாதிகள் பல சந்தர்ப்பங்கள்ல கதைச்சிருக்கிறத கேட்டிருப்பீங்க. ஒரு சின்ன படியன்ட்ட வந்து நாங்கள் ஒரு கையில மாணிக்க கல்லை கொடுக்குறோம், மிகப்பெரிய ஒரு ரத்தினத்தை மாணிக்கத்தை வந்து கொடுக்குறோம். அந்த பொடியை நினைக்கிறான் வந்து இது போல் தான் போலன்னு சொல்லி சுவரில் எறிஞ்சி விளையாடுறான். அந்த மாதிரி தான் இந்த யூடியூப் மூலமான எல்லாரையும் நான் சொல்லலை, அது வரவேற்கப்பட வேண்டியது. பல குடும்பங்கள் மாற்றம் அடைஞ்சிருக்கு. ஆனால் ஒரு சிலரோட ஒரு பகுதியில் சிலருடைய செயற்பாட்டை பார்க்குற நேரத்தில் அந்த மாதிரியான உதாரணம் பொருந்தும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, வெளிநாடுகள் இருக்கிறவர்கள் பலர் வந்து ஏமாந்துருக்கிறாங்க. எனக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணியிருந்தீங்க, எல்லாரோடையும் கதைக்க முடியலை. இதில் வந்து எது சாதாரணமான அழைப்பு, எது அந்த லண்டன்ல இருந்து வந்த மாதிரியான அன்பான அழைப்புன்றதும் தெரியாது. எனக்கு ஒரு மெசேஜ் போட்டுவீங்க, நான் முடிஞ்சால் வந்து திரும்பவும் கால் பண்ணுறேன், இல்லாட்டி மெசேஜ் பண்ணுறேன். இதில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்னன்னு சொன்னால், காசு அனுப்புறவங்களுக்கும் ஒரு சிக்கல் இருக்கு, காசை இலங்கையில பெற்றுக்கொண்டு அதை கொடுக்கிறவர்களுக்கும் ஒரு சிக்கல் இருக்கு. முகவர்கள் மூலமா தங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு காசை கொடுத்து அனுப்புறதுன்றது ஒரு நாட்டுல சட்டவிரோதமான செயற்பாடு. அந்த மாதிரி பணம் அனுப்புறவங்க வந்து ஏராளமா இருக்க முடியும். இப்படியும் இலங்கைக்கு காசு போய் சேர்ந்திருக்கும். அது அந்த காசை வந்து பெற்றுக்கொள்றவருக்கும் இது சிக்கல் ஏற்படுத்தும். காசை வந்து அந்த மாதிரி ஒருத்தர் அனுப்புறார், ஒரு குழு அனுப்புதுன்னு சொல்லி ஒரு அரசாங்கம் கண்டுபிடிக்குமா இருந்தா மிகப்பெரிய ஒரு சட்ட சிக்கலை வந்து அந்த மாதிரியான நபர்களுக்கு அது உருவாக்கும். அடுத்து வந்து இப்ப இடையில இருக்கிற நபர்களோட செயற்பாடு என்னன்னு சொன்னா, காசை வெளிநாட்டில இருந்து ஒருத்தர் அனுப்புறார், அந்த காசை வாங்கி கொண்டு பாதிக்கப்பட்டவருக்கு உதவி செய்கிறார். அரைவாசி எடுக்கிறாரா முக்காவாசி எடுக்கிறாரான்றது தெரியாது, உதவி செய்கிறாங்க. சிலர் வந்து அதை நல்ல விதமா செய்கிறவர்களும் இருக்க முடியும். அப்படி உதவி செய்கிற நேரத்துல வந்து அது ஒரு சேவை, நீங்க வந்து சேவைன்னு சொல்லி தான் அதை சொல்றீங்க, அது வரவேற்கப்பட வேண்டியதும் கூட. ஒரு சேவை என்ற அடிப்படையில, தொண்டு என்ற அடிப்படையில வருது. அப்ப அது ஒரு நிறுவனமயமாக்கப்பட்ட செயற்பாடு. இந்த மாதிரியான பண சேகரிப்பை செய்கிற நபர்கள் வந்து ஒரு பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் மூலமா தான் அந்த பணத்தை வந்து சேகரித்து தங்களுடைய சேவையை தொண்டை வந்து முன்னெடுக்க வேண்டியிருக்கு. இந்த தொண்டு சேவைன்றதுக்குள்ள போகும்போது இலங்கையினுடைய ஒரு சட்டம் இருக்கு. நான் சட்டத்தரணி கிடையாது, சட்ட ஆளுமையும் எனக்கு கிடையாது. ஆனால் இலங்கையில் இருக்கிறவர்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய சாதாரணமான அடிப்படை சில சட்டங்கள் இருக்கு. மனித உரிமைகள் சம்பந்தமான சட்டங்களை நாங்கள் எப்படி தெரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கோம், அந்த மாதிரி நாங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மீடியா சம்பந்தப்பட்ட சட்டம் என்ன, அதோட சம்பந்தப்பட்டவர்கள், இப்போ டாக்டர் என்று சொன்னால் மருத்துவத்தோட சம்பந்தப்பட்ட சட்டங்கள் தெரிஞ்சிருக்கும். இப்போ யூடியூபர் நாங்கள் ஒரு தொண்டு செய்கிறோம்னு சொன்னால் அதோட சம்பந்தப்பட்ட சட்டங்கள் தெரிஞ்சிருக்க வேண்டியதும் கட்டாயமானது. இது சட்டம் சம்பந்தமான ஒரு அடிப்படை புரிதல் தான் இலங்கை அரசாங்கத்தினுடைய அறிக்கைகளை மையமாக கொண்ட ஒரு அடிப்படை புரிதல். ஒரு அரசு சார்பற்ற நிறுவனம் இருக்கு, தொண்டு நிறுவனம் இருக்குன்னு சொன்னா தன்னார்வ சமூக சேவை சட்டம் என்று சொல்லி பதிவு மேற்பார்வைக்கான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டினுடைய முப்பத்தி ஓராம் இலக்க சட்டம் என்று சொல்லி ஒரு சட்டம் இருக்கு. இந்த சட்டத்தின் கீழே இந்த மாதிரியான பண கொடுக்கல் வாங்கல் செய்கிற நபர்கள் தங்கள ஒரு நிறுவனமா, அரச சார்பற்ற நிறுவனமா, என்ஜிஓவா வந்து அரசாங்கத்திட்ட பதிவு செய்ய வேண்டியிருக்கும். இதை வந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டினுடைய ஏழாம் இலக்க நிறுவன சட்டம், கம்பெனிஸ் ஆக்ட் என்ற சட்டத்தின் கீழே இந்த மாதிரியான அரசு சார்பற்ற நிறுவனங்களை வந்து பதிவு செய்ய வேண்டியது கட்டாயமானது. இதுக்கு சில நிபந்தனைகள், கட்டுப்பாடுகள் இருக்கு. அந்த நிறுவனம் வந்து அந்த நபர்கள் வந்து லாப நோக்கத்துல செயற்பட முடியாது. அரசியல் நலனுக்காகவோ தங்களுடைய தனிப்பட்ட நலனுக்காகவோ அந்த நிறுவனத்தினுடைய செயற்பாட்டை வந்து காட்ட முடியாது. இதுல முறைகேடு நடக்காது, முறையான ஆவணங்கள் இருக்கும், டாக்குமெண்ட் இருக்கும், வரவு செலவு எவ்வளவுன்னு சொல்லி ஒரு ரெக்கார்ட் இருக்கும். யாராவது இந்த மாதிரி கேள்வி கேட்கிற நேரத்தில், எங்களை மாதிரியானவர்கள் கேள்வி கேட்கிற நேரத்தில் இந்த ஆண்டு சொல்லி தூக்கி எறிகிறதுக்கு உங்கள்ட்ட முறையான ஒரு ஆவணம் இருக்கும். இதுக்காக தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டு அது பதிவு செய்யப்படணும் சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. அடுத்து வந்து வெளிநாட்டில இருந்து பணம் அனுப்புறவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் குடியுரிமை பெற்றவர்கள் தான் இருப்பாங்களா சொல்லி தெரியாது. அகதி அந்தஸ்து என்ற நிலையில் இருக்கிறவர்களும் காசு அனுப்ப முடியும். இப்போ வேலைக்கு போய் வர்றாங்க, மொபைல்லையோ வீட்டை வந்து டிவிலையோ போட்டு பார்க்குற நேரத்தில் எங்களோட உறவுகள் கஷ்டப்படுறாங்கன்றதும் சரி, இன்றைய சம்பளத்தில் வந்து ஒரு கொஞ்சம் காசையாவது அனுப்புவோம்னு சொல்லி யோசிச்சு தங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லாட்டி வேறு நபர்கள் மூலமா அந்த காசை அனுப்பியிருக்க முடியும். அப்படி ஒரு நபராவது ஒரு யூடியூபருக்கு வந்து அனுப்பியிருப்பார்.
அகதி தஞ்சம் கோர்ற ஒரு நபரை பொறுத்த வரைக்கும் வெளிநாடுகள்ல வந்து இலங்கையில சட்டவிரோதமான அமைப்புகள் என்று சொல்லப்படுற வெளிநாட்டில் இருக்கிற சில நிறுவனங்கள் இருக்கு. அந்த அமைப்புகள்ல வந்து தங்களோட உறுப்பினரா சில நபர்கள் பதிவு செய்து கொள்வாங்க. என்னன்னு சொன்னா தங்களுக்கு அகதி அந்தஸ்து கிடைக்கிறதுக்கு அது ஒரு வகையில வந்து உதவி செய்யும்ன்றதுக்காக அந்த மாதிரியான நிறுவனங்கள்ல வந்து தங்களை பதிவு செய்து கொள்வாங்க. இலங்கையில தடை செய்யப்பட்ட நிறுவனத்தினுடைய உறுப்பினர் இந்த மாதிரி யூடியூபருக்கு காசு அனுப்புற நேரத்துல வந்து தடை செய்யப்பட்ட நிறுவனத்தால அது அனுப்பப்படுதுன்னு சொல்லி அரசாங்கம் கருத்தில் கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பயங்கரவாத செயற்பாடு என்று சொல்லி இலங்கையில பணத்தை பெற்றுக்கொண்ட நபர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கைது செய்யப்படுறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டுல அகதி அந்தஸ்து இருக்கிற நிலையில பணம் அனுப்புறவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு செயற்பாட்டுக்கு உதவி செய்யறாங்க, வரி கட்டாம பணம் அனுப்புறாங்கன்றதுக்காகவும் அவங்க கைது செய்யப்படுறதுக்கும் நாடு கடத்தப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வெளிநாடுகள்ல இருக்கிறவர்கள் சட்ட ரீதியா பணம் அனுப்பினாலும் கூட அது வேற விதமான ஒரு சிக்கலை உருவாக்க முடியும். மணி லாண்டரிங் ஆக்ட் என்று சொல்லி நிதி தூய்தாக்கல் சட்டம் என்ற ஒரு விஷயம் இருக்கு. உலகத்துல நிதி தூய்தாக்கல், இன்னும் எளிமையா எல்லாருக்கும் விளங்குற மாதிரி சொல்றதா இருந்தா கருப்பு பணத்தை வெள்ளையாக்குற செயற்பாடு, இல்லாட்டி ஒரு நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு தெரியாம பணத்தை வச்சிருக்கிறவர் அந்த பணத்தை வந்து சட்ட ரீதியான பணமா மாற்றுறதுக்கான ஒரு செயற்பாடு மணி லாண்டரிங், இல்லாட்டி நிதி தூய்தாக்கல், கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறது என்று சொல்லி நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். இப்போ வெளிநாட்டுல இருக்கிற ஒரு நபர் இந்த மாதிரியான யூடியூபர்ஸுக்கு வந்து தன்னுடைய காசு அனுப்புறாரு, அந்த காசு வந்து போய் சேருது. இதுல மணி லாண்டரிங் நடக்குது என்ற விதத்தில் அந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த யூடியூபரோ அதோட சம்பந்தப்பட்ட நபர்களோ சொத்துக்களை வாங்குற நேரத்துல இல்லாட்டி அந்த நபருக்கு வந்து ஏதாவது உதவி செய்யற மனப்பான்மையின் அடிப்படையில அவருக்கான திட்டங்களை இலங்கையில முன்னெடுக்கும் போது இது வந்து சட்டவிரோதமான செயற்பாடு, நிதி தூய்தாக்கல் முன்னெடுக்கப்படுது என்று சொல்லி குற்றம் சாட்டப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இலங்கை மத்திய வங்கி போன வருஷத்துல ஒரு எச்சரிக்கை, சாதாரண அறிவித்தல் கிடையாது, ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தது. தனி நபர்களினுடைய தனிப்பட்ட வங்கி கணக்குகள் பிழையான செயற்பாடுகளுக்காக பயன்படுத்தக்கூடாது, வர்த்தக நடவடிக்கை உட்பட பிழையான செயற்பாடுகளுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லி ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கையை மத்திய வங்கி போன வருஷம் விடுத்திருந்தது. இன்றைக்கும் அது நடைமுறையில இருக்கு. பிழையான செயற்பாடு என்றதுக்குள்ள இந்த மாதிரியான நிதி சேகரிப்பும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னன்னு சொன்னா பதிவு செய்யப்படாத ஒரு நிறுவனம் உதவி தொண்டு என்ற அடிப்படையில செரிட்டியாவும் அது பதிவு செய்யப்படலை. அப்ப பிழையான செயற்பாடு என்று சொல்லி மத்திய வங்கியால இது அர்த்தப்படுத்தப்படுறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. அடுத்த விஷயம், இதுவரைக்கும் யூடியூபர்ஸினுடைய வங்கி கணக்கு எவ்வளவு காசு வந்திருக்கு போயிருக்குன்னு சொல்லி அரசாங்கம் கண்டுகொள்ளாமல் இருந்திருக்க முடியும். இலங்கை அரசாங்கத்துக்கும் டொலர் வருமானம் இல்லாட்டி வெளிநாட்டு பணத்தினுடைய வருமானம் என்றது தேவைப்பட்டிருந்தது. ஏதோ ஒரு விதத்துல காசு வருது என்றது அரசாங்கத்துக்கும் நன்மையா இருந்தது. ஆனா புதுசா ஒரு வரி நடைமுறை வருது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இதுக்கு முதலையும் கதைச்சிருக்கிறேன். ஏப்ரல் முதலாம் திகதியிலிருந்து இந்த புதிய வரி வந்து நடைமுறைக்கு வருது. டொலர் வருமானம் பெறவர்கள், வெளிநாட்டு நாணயத்துல இலங்கைக்கு வருமானம் பெறவர்கள் வந்து பதினஞ்சு வீதமான வரியை செலுத்த வேண்டி இருக்கும் என்றது அந்த புதிய வரி வரி விதிப்பு நடைமுறை. இதுக்கமைய அரசாங்கம் தேடுறதுக்கு ஆரம்பிக்கும், யாருக்கெல்லாம் வெளிநாடுகள்ல இருந்து பணம் வருது, இது எந்த அடிப்படையில வருது, கிஃப்ட் வருது, உதவி வருதுன்னு சொல்லி சமாளிக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் கோடிக்கணக்கில் வந்து பணம் வர்ற நேரத்துல இது ஒரு விதமான வருமானமா அரசாங்கத்தால கருத்துல கொள்ளப்படலாம். அதுக்கு பதினஞ்சு வீதமான வரி விதிக்கப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த வரி வந்து விதிக்கப்படக்கூடாதுன்னு சொன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு செரிட்டியா தொண்டு நிறுவனமா தங்களை வந்து பதிவு செய்ய முடியும். எல்லாருமே தொண்டு நிறுவனமா பதிவு செய்துதான் இந்த உதவி திட்டத்தை முன்னெடுக்கணுமான்னு கேட்டா அப்படி கிடையாது. ஒரு இடத்துக்கு போறீங்க, பாதிக்கப்பட்ட குடும்பம் இருக்கு, அதை ரெக்கார்ட் பண்ணி போடுறீங்க, அதுக்கு உதவி செய்ய விரும்புறவர்கள் உதவி செய்ய முடியும். அவங்களுடைய கண்டாக்ட் நம்பரை வந்து போடுங்க. இப்போ கண்டாக்ட் நம்பரை போட்டால் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளை வந்து தொந்தரவு செய்வாங்க, ஃபோன் பண்ணி அடிக்கடி வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்கன்ற மாதிரியான ஒரு காரணத்தை வந்து சில நேரங்களில் சிலர் சொல்ல முடியும். ஆனா இப்ப நீங்க வந்து வெளிநாட்டுல ஒரு ரிலீஸ் ஆகாத ஃபோனையே கம்பெனி வந்து ரிலீஸ் பண்றதுக்கு முதல்ல முதல்லயே ஓட பண்ணி எனக்கு கொண்டு வா வாங்கித்தான்னு சொல்லி கேட்கிறவங்களால இந்த மாதிரி உதவி செய்யற குடும்பங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் பயன்படுத்தக்கூடிய மாதிரி வீடியோ கால்ல பாதிக்கப்பட்ட குடும்பத்தை காட்டுற மாதிரி ஏன்னா அவங்களுக்கு ஒரு பதினையாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் பெறுமதியில் ஒரு போனை வந்து வாங்கி கொடுக்க முடியாது. அதுக்கும் புலம்பெயர் நாடுகள் இருக்கிறவர்கள் உதவி செய்ய முடியும். இந்த உதவிக்குன்னு சொல்லி அந்த குடும்பங்களுக்கு தனிப்பட்ட ஒரு போனை வந்து நீங்க வாங்கி கொடுக்க முடியும். அந்த போனை அந்த வீட்டில் இருக்கிற ஒரு பெரியவர் பயன்படுத்துவார். வீட்டில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி வீடியோ காலில் காட்டினதும் வங்கி கணக்கை வந்து நேரடியாக கொடுத்ததும் அவங்க வந்து காசு அனுப்ப போறாங்க. இதுக்கு நீங்க சேரிட்டியா தொண்டு நிறுவனமா பதிவு செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது. இலங்கை அரசாங்கத்தினுடைய இந்த சட்ட சிக்கலுக்குள்ள வர வேண்டிய அவசியமும் கிடையாது. பதினஞ்சு வீதமான வரி என்றதுக்குள்ள போக வேண்டிய தேவையும் இருக்காது. நேரடியா அவங்களுக்கு ஒரு போனை வாங்கி கொடுத்தா பிரச்சனை முடியுது. நீங்க சொல்ற காரணத்துக்காக சொல்றேன், இல்லாட்டி அவங்கள்ட்ட போன் இருக்கும். அப்படியே சிக்கல் வரும்னு சொன்னா அந்த போனை வாங்கி கொடுக்கறதுக்கும் வெளிநாடுகள்ல இருக்கிற உறவுகள் வந்து தயாராக தான் இருக்கிறாங்க. அப்படியான ஒரு ஆலோசனை இல்லாட்டி ஒரு சின்ன ஐடியா தான் அது. இப்ப நீங்க ஏன்டா அவ்வளவுக்கு கஷ்டப்படுறீங்கன்றதான் எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை. தனிப்பட்ட கொடுக்கல் வாங்கல் தனிநபர்களை பற்றி கவலை கிடையாது. ஆனா அது ஒரு சமூக பிரச்சனையா ஒரு லிமிட்டை தாண்டுற நேரத்துல அதுக்கு எதிராக எல்லாருமே வந்து குரல் கொடுக்க வேண்டியது கட்டாயமானது. இதை வந்து ஒரு லிமிட்டை தாண்டி இருக்கு, இதுக்கு மேலேயும் இதுக்கு நாங்கள் இடம் கொடுப்போமா இருந்தால் இது சமூகத்தில் ஒரு பிழையான முன்னுதாரணத்தை கொண்டு வரும். மக்களுக்கு உதவி தேவை, அந்த உதவி போய் சேர்றதுக்கான சில வரி வழிமுறைகள் வந்து இருக்கு. சமூகத்துல வந்து ஒரு பிழையான முன்னுதாரணத்தை அது கடைசி வரைக்கும் ஏற்படுத்தக்கூடாது. யூடியூபர்ஸுக்கும் வருமான நோக்கம் இருக்கும், சேவை மனப்பான்மையும் இருக்குமா இருந்தா ஒரு சேரிட்டியா உங்களை நீங்க பதிவு செய்ய முடியும். ஒரு யூடியூபர் இந்த மாதிரியான முன்னுதாரணமா செயற்படும் போது மற்ற நபர்களும் அதை பின்தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சேரிட்டியா எங்களால் வந்து பதிவு செய்ய முடியாது, அதுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறவர்கள் நீங்க போய் ரெக்கார்ட் பண்ற அந்த குடும்பங்களுக்கு வந்து அவங்களோட கண்டாக்ட் நம்பரை வங்கி இலக்கங்களை வந்து நேரடியாக கொடுங்க. அப்படி இல்லாட்டி இதுல சிக்கல் வரும்னு சொன்னா ஒரு ஃபோனை வாங்கி கொடுங்க. அந்த ஃபோனை வாங்கி கொடுக்கறதுக்கும் வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் பின்வாங்க போறது கிடையாதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான பிழையான செயற்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இதை பற்றி இன்னும் நிறைய விஷயங்களை வந்து கதைக்க வேண்டியிருக்கு. கதைக்கலாமா இல்லையான்றதை நீங்கள் வந்து கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. உங்களுடைய மெசேஜுக்கு, அன்புக்கு எல்லாத்துக்குமே நன்றி. இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். இதை பற்றி தெரிஞ்சு கொள்ள நினைக்கிறவங்களுடைய இந்த காணொலியை வந்து முடிஞ்சால் பகிர்ந்து கொள்ளுங்க. வணக்கம்.